இந்த பர்டிகுலர் கேஸில் நடந்ததில் அட்டாப்சியில் வந்த ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, rape attempt has happened, plus after the death of this person also rape attempt has happened. Have a justice அப்படிங்கிறது என்னோட ஒரு ரெக்வஸ்ட். இன்னொன்று, இந்த கேஸ் ஹிஸ்ட்ரியிலையோ இது வரைக்கும் வந்திருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனோ, இந்த ஃபர்ஸ்ட் கட் அட்டாப்சி ரிப்போர்ட் வந்திருக்கு இல்லையா, இதை வச்சு பார்க்கும்போது எங்களை மாதிரி ஒரு ரிசர்ச்சுக்கு இது என்ன ஒரு சஸ்பிஷன் கொடுக்கும் அப்படின்னு சொன்னால், it could not be a single person activity அப்படிங்கிறது நம்ம கெஸ் பண்ண முடியும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜெனைட்டல்ஸில் எக்ஸசிவ் ப்ளீடிங் இருந்திருக்கு and the content of semen one fifty gram semen சொல்கிறாங்க இல்லையா, milligram semen, it is something beyond the limit. Normally one point five to five, maximum டென்னுக்கு மேலே இருக்கிறதுக்கான சான்சஸ் இல்லை. அப்போ இவ்வளவு இருக்கு அப்படிங்கும்போது one single person could not have done. இது ஒரு பாயிண்ட் ஆஃப் ஃபேக்டர். இந்த அட்டம் முடிஞ்ச உடனே அவருக்கு கொடுத்த அந்த ரூம்லேயே போய் தங்கியிருக்காரு. காலையில் எந்திரிச்சு பார்த்தோன்னே இப்படி ஒன்று நடந்திருக்கேன்னு ஃபீல் பண்ணி probably would have gone to his house, change his clothes, ஷூவை மறந்துருக்கான். ஷூவில் இருக்கக்கூடிய blood stains was also a reason for his, it was also an evidence. Ah Sanjay Roy அந்த செமினார் நடக்க செமினார் ஹாலில் தான் வந்து அந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. அப்போ வந்து ஃபோர் ஓ கிளாக் போகிறாரு, four forty five about forty five minutes வெளியில் வராரு. இந்த டியூரேஷனில் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸில் அவர் மட்டும் தான் இருக்காரு அப்படிங்கிறத வச்சுட்டு he could be the suspect அப்படிங்கிறது வருது.
சஞ்சய் ராய் மட்டும்தான் இதை பண்ணினதற்கான ஆதாரங்களாக இது கிடைச்சிருக்கு, சில விஷயங்கள் கிடைச்சிருக்கு, அவர் தான் குற்றவாளி மட்டும் கன்க்ளூட் பண்ணிடக்கூடாது அப்படின்றீங்க. இப்போ அதுல
ப பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடிச்சிட்டு நான் எதேச்சியா போனேன் சார், எனக்கு தெரியாமல் இந்த ரேப் நடந்துருச்சு அப்படின்னு சொல்றது வந்து hardly twenty three percent. But seventy three percent of this is happening purely with a plan. Motivation is clear. Beyond a rape, even if a woman is starved for a longer duration, அது அவங்களுக்கு எவ்வளோ அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவங்கள தொடுறது, அவங்கள வித்தியாசமான முறையில் ஹேண்டில் பண்ணுறது, ஒர்க் ரிலேட்டட் பிளேசஸில் அவங்களை ஹராஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான tortures are happening on daily basis. இப்போ நம்ம இந்த இந்த ஒரு கேஸை கூஃப் அப் பண்ணக்கூடிய அதில் காட்டுற இன்ட்ரெஸ்ட்டை அந்த விக்டிமுக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்குற அளவுக்குல நீங்களும் நானும் இருக்கோமா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். மீடியாவுமே இந்த இஷ்யூ பற்றி ஒரு நாலு நாள் பேசுவாங்க, அஞ்சாவது நாளைக்கு இது ஓல்டு இஷ்யூ சார்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஃபாரன்சிக் சைக்காலஜிஸ்ட் doctor janakiraman அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள கொல்கத்தா மருத்துவ மாணவியினுடைய கொலை விவகாரம் குறித்து பல்வேறு விஷயங்களை பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபிநாத்.
சார், இப்போ கொல்கத்தால ஆர்ஜிகர் மருத்துவமனை அங்கே வந்து ஒரு பயிற்சி மாணவியாக இருந்தவங்க பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்துல உள்ளேருந்து அடுத்தடுத்து தகவல்கள் தெரிய வந்துகிட்டே இருக்கு. இதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இந்த சம்பவத்தில் பார்க்கிற விஷயங்கள் என்னங்க சார், ஒரு டாக்டராகவும் ஃபாரன்சிக் சைக்காலஜிஸ்டாகவும்?
கண்டிப்பாக ஒரு நாட்டை உலுக்கிய பல சம்பவங்களில் இது ஒரு சம்பவம். ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். ஏன்னா இந்த மாதிரியான கிரைம் அகெயின்ஸ்ட் உமன் எந்த ஒரு கா காலகட்டத்திலையும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம்தான். இதில் இந்த சீக்வன்ஸ் ஆஃப் க்ரைம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் ஜென்ரலாக. இந்த சீக்வன்ஸ் ஆஃப் க்ரைம் அப்படிங்கிறது வந்து நம்ம ஃபஸ்ட்டு டைம் இன்ஃபர்மேஷனாக நமக்கு மீடியாவில் வரும்போதோ கேள்விப்படும் போதோ இருக்கக்கூடிய ட்ரெண்ட் அப்படியே மாறிட்டே இருக்கும்.
ம்
அதை வச்சு நம்ம தீர்மானம் பண்ண முடியாது. பட் இப்போ வரைக்கும் கிடச்சிருக்கிற இன்ஃபர்மேஷனில் நீங்கள் சொல்ல அந்த மருத்துவ கல்லூரி அதில் வந்து பயிற்சி மாணவியாக இருக்கக்கூடிய அந்த doctor அவங்கள வந்து she is about age thirty one, அவங்கள வந்து ப்ரூட்டல் ரேப் அண்ட் மர்டர் இதுதான் நடந்திருக்கு. இதில் க்ரைம் ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது பார்த்தா it is a rape, it is a murder, ரெண்டு டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டியாக நம்ம பார்ப்போம். இந்த சீக்வன்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒரு பர்சன் யாரை வந்து அவங்க கன்விக்ட் பண்ணி எடுத்திருக்காங்களோ அந்த பர்சன் வந்து காலையில் ஒரு நாலு மணிக்கு அங்கே உள்ள என்டர் ஆகிறார் அந்த செமினார் ஹாலில்.
ம் சஞ்சய் ராய்.
செமினார் ஆ சஞ்சய் ராய் அந்த செமினார் நடக்க செமினார் ஹாலில் தான் வந்து அந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. அப்போ வந்து ஃபோர் ஓ கிளாக் போகிறாரு, four forty five about forty five minutes வெளியில் வராரு. இந்த டியூரேஷனில் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸில் அவர் மட்டும் தான் இருக்காரு அப்படிங்கிறத வச்சுட்டு he could be the suspect அப்படிங்கிறது வருது.
ம்
Generally crime scenes are suppose to change. நான் சொன்ன மாதிரி சீக்வன்ஸ் மாறலாம். யார் அந்த விக்டிம் விக்டிம் வந்து கண்டிப்பாக ஐடென்டிஃபைட் பர்சனாக தான் இருக்க முடியும். பட் யாரெல்லாம் அதில் இன்வால்வ்டு அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் போக போக தெரியும். அதனால we have to allow time to understand the fullest history of the case முதல்லங்க. இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை வந்து வன்புணர்வு பண்ணி, அதாவது she has been strangled, உடம்புல இருக்கிற எல்லா பகுதிகளுமே ஆல்மோஸ்ட் ஸ்ட்ராங்கிள் ஆயிருக்கு. கைகள் முறுக்கப்பட்டிருக்கு, கால்கள் முறுக்கப்பட்டிருக்கு, காதில் ப்ளீடிங் இருக்குது, அவங்களோட ஜெனைட்டல் பார்ட்ஸில் ப்ளீடிங் இருக்குது. இது போக வந்து பாடியில் இருக்கக்கூடிய வூண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ the இது ஒரு aggressive kind of rape attempt அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம் ஒன்று. இன்னொன்று, இந்த கேஸ் ஹிஸ்ட்ரியிலையோ இது வரைக்கும் வந்திருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனோ இந்த ஃபர்ஸ்ட் கட் அட்டாப்சி ரிப்போர்ட் வந்திருக்கு இல்லையா, இதை வச்சு பார்க்கும்போது ஒரு தியரட்டிக்கலாக இந்த ஃபீல்டில் இருக்கக்கூடிய எங்களை மாதிரி ஒரு ரிசர்ச்சுக்கு இது என்ன ஒரு சஸ்பிஷன் கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் it could not be a single person activity அப்படிங்கிறது நம்ம இதில் கெஸ் பண்ண முடியும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே ஒரு ரேப் அட்டம் நடக்கும்போதோ இல்லை ப்ரூட்டல் ரேப்ஸ் அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு நிறையாவே கேசஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பட் அப்போது ஒரு ஒரே பர்சனால் ஹேண்டை ஸ்ட்ராங்குலேட் பண்ணி லெக்கை ஸ்ட்ராங்குலேட் பண்ணி ரேப் அட்டம்ப்ட்டும் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இது வந்து ஒரு prima facie matter of concern. இதை ஏன் டீப்பாக நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணி இதில் என்னென்ன இன்வால்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது. பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் ஒரு சின்ன அவசரம் இருக்குது. என்னென்னா, ஒரு விஷயம் தெரிஞ்ச உடனே இதுதான் இருக்கும் அப்படின்னு தெரிய ஆரம்பிச்ச உடனே நம்ம வந்து அந்த விஷயத்தை கன்க்ளூட் பண்ணுறதுக்கு பல விதமான இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். இந்த இடத்துல நம்மளும் ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட ஆக்ட் பண்ணணும். என்னன்னா, we have to give time to understand fully.
தடயங்கள் கலைக்கப்படும் போதெல்லாம் சொல்கிறாங்கன்னா கூட இந்த கிரைம் சீன்கக்கூடியதை அனலைஸ் பண்ணுறதுக்குங்கிறதுக்கு ஒரு மெத்தடாலஜி இருக்குது. ஏன்னா நீங்கள் தோண்ட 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 விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ நடந்த வரைக்கும் இது ஒரு single handed informa murder and rape அட்டம்ப்டாக இருக்க முடியாதுங்கிறது என்னோட சஸ்பிஷன்.
ம் ஓகே
மல்டிபிள் ஆங்கிளில் அதை பார்க்கணும், வேறு யாரெல்லாம் அதில் இன்வால்வ் ஆயிருக்காங்கங்கிறத பார்க்கணும். இன்றைக்கி மார்னிங் கூட கோர்ட்டில் வந்து அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் வந்து இதில் வே வேறு இன்டர்னல் இன்வால்மெண்ட் இருக்காங்கிறத சிபிஐ என்கொயர் பண்ணணுங்கிற ரெக்வஸ்ட் இன்றைக்கி மார்னிங் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னோட சஸ்பிஷனும் கரெக்டாக இருந்ததுங்கிறது என்னோட அந்த நியூஸை வச்சு I can understand.
Okay. இதில் வந்துட்டு கிடைத்த இதுவரைக்கும் அங்கே சம்பவ இடத்துல கிடைச்ச பொருட்கள் மற்றும் சிசிடிவி ஆதாரங்கள் அதை வச்சு பார்க்கும்போது சஞ்சய் ராய் மட்டும்தான் இதை பண்ணினதை பண்ணினதற்கான ஆதாரங்களாக இது கிடைச்சிருக்கு, சில விஷயங்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வச்சுட்டு பார்க்க அந்த ஒரு கோணத்தை அது அப்போ அதை வச்சுட்டு அதை அவரை மட்டுமே கன்க்ளூட் பண்ணி அவர் தான் குற்றவாளி மட்டும் கன்க்ளூட் பண்ணிடக்கூடாது அப்படின்றீங்க. இப்போ அதில்
ப பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ க்ரைம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் ரெண்டு கேட்டகரி இருக்குங்க. ஒன்று organised crime, another one unorganised crime. இந்த ஆர்கனைஸ்டு கிரைமில் விக்டிம் யாருங்கிறது தெரியும், யார் அந்த அட்டம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியும். இதில் எப்பயுமே ஒரு கேஸ் அப்படிங்கிறது ஒரு ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு அந்த பர்சனை நீங்கள் கண்டுபிடிச்சு எடுத்து இந்த இதுதான் நடந்திருக்குன்னு நீங்கள் சொல்லும்போது ஒரு எவிடன்ஸை வச்சு தான் பண்ண முடியும். ஆர்கனைஸ்டு கிரைமில் பெரும்பாலும் எவிடன்சஸை அழிச்சிறதுக்கான ட்ரையல் வந்து அவங்க பண்ணிடுவாங்க. அந்த அஃபண்டர்ஸ் will do it. ஒரு சில பேர் அதில் மல்டிபிள் பீப்புள் இன்வால்வ் ஆகியிருந்தால் அதில் ஒரு சில பேருக்கு அந்த பக்குவம் இருக்காது. ஏன்னா பிளான் பண்ணது யாரோ எக்ஸிக்யூட் பண்ணும்போது அவங்க கூட இருந்திருக்கலாம். அப்போது அந்த எவிடன்ஸ் அங்கே மிஸ் ஆனது ஒருத்தரோட தான் இருந்திருக்கலாம், மற்றவங்களது இல்லாமல் இருந்திருக்கலாம். சி இதெல்லாமே நான் சொல்கிறதுமே சஸ்பிஷன் தான். நம்ம இந்த ஆங்கிள்லையும் பார்க்கணும். போலீஸ் அப்படி தான் இன்வெஸ்டிகேட் பண்ணும். ஒரே ஒரு விஷயத்தை கொடுத்தா வா நீ தான்
இல்லை போராடுபவர்கள் தரப்புல இருந்தும் முதல்வர் ராஜினாமா பண்ணியிருக்கிறார் அப்படின்ற போது சாட்சியங்கள் கலைக்கப்பட்டிருக்கிறதாக இவங்க தரப்புலையும் சந்தேகப்படுறாங்க.
இல்லை, அது வந்து அவர் தார்மீக அடிப்படையில் எடுக்கிறாரா? ஆ அது அதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு கேட்கக்கூடியது எல்லாரோட ரைட்ஸ் தான். கண்டிப்பாக சாட்சியங்கள் கலைக்கப்படக்கூடாது. ஏன்னா இது ஒரு ரிசர்ச்சை பர்பஸுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அதே நேரத்தில் கரெக்டான ஆளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கும் இது ஒரு ஏதுவாக இருக்கும். பட் நீங்கள் சொன்னீங்க இல்லையா அந்த ஒரு எவிடன்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு, இதனால இதை வச்சு மட்டும் அப்படின்னு சொல்ல முடியாது. There are smart criminals who act smartly. யா ஏன்னா எப்படியும் அவன் பிடிபடுவாங்கிறது அது வேற விஷயம். பட் அந்த இடத்துல அந்த மாதிரி எவிடன்சஸ் இல்லாமல் பார்த்துருந்துருக்கலாம், அதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால அதை வச்சு நம்ம கன்க்ளூட் பண்ண முடியாது. Further stage of investigation has to happen.
அதில் அட்டாப்சி ரிப்போர்ட்டில் சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் டீட்டெயில்டாக அதில் நீங்கள் கவனித்த விஷயங்கள், காயங்களாக இருக்கட்டும், அந்த ஸ்பெர்ம்ஸ் அளவு சொல்கிறதாக இருக்கட்டும், அதில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள் ரொம்ப இந்த கோணம் வரைக்கும் என்னால் அதை யோசிக்க முடியுது இந்த இதை வச்சு அப்படின்னு.
இல்லை, அதுதான் அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டில் அந்த ஸ்ட்ராங் மல்டிபிள் ஸ்ட்ராங்குலேஷன் சொல்லியிருக்காங்க. கழுத்தில் இருக்கக்கூடிய நெக் வந்து டேமேஜ், நெக் போன் வந்து டேமேஜ் ஆயிருக்கு, காதில் ப்ளீடிங் வந்திருக்கு, ஜெனைட்டல்ஸில் எக்ஸசிவ் ப்ளீடிங் இருந்திருக்கு. And the content of semen one fifty gram semen சொல்கிறாங்க இல்லையா, milligram semen, it is something beyond the limit. Normally one point five to five, maximum டென்னுக்கு மேலே இருக்கிறதுக்கான சான்சஸ் இல்லை. அப்போ இவ்வளவு இருக்குது அப்படிங்கும்போது one single person could not have done. இது ஒரு பாயிண்ட் ஆஃப் ஃபேக்டர். இன்னொன்று, இந்த ஸ்ட்ராங்குலேஷன் வந்து இதோட மெத்தடே பார்த்தீங்கன்னா நீங்களே யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஃபிசிக்கல் அட்டம் பண்ணும்போது கையையும் ஒருத்தர் கண்ட்ரோல் பண்ணி காலையும் கண்ட்ரோல் பண்ணி ரேப் அட்டம்ப்ட்டும் பண்ண முடியும் அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை. வேற எங்கேயுமே டைடு மார்க்ஸோ இல்லை அவங்கள கட்டி போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி டைடு மார்க்ஸ் அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டில் பார்த்த மாதிரி எனக்கு தெரியல. பட் இப்படி ஒரு எஃபர்ட் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அது யாரு அப்படிங்கிற சஸ்பிஷன் அடுத்து வருது. அங்கே யாரெல்லாம் இருந்தாங்க, அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு பேர் பேசிட்டு இருந்தாங்கன்னு சொல்லலாம். சஸ்பிஷன் வரும்போது நம்ம any factor of element, factor of டவுட்டை மிஸ் பண்ண முடியாது. அது யாராக வேணாலும் இருக்கலாம். அப்போது you bring in to the suspicion angle, அதுக்கப்புறம் அது இல்லைங்கிறத நீங்கள் ரூல் அவுட் பண்ணலாம். பட் சஸ்பிஷன் ஆங்கிளை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணாமல் இருக்கவே முடியாது. எப்பயுமே investigation has happen that way. அப்போ கூட படித்தவங்களா இல்லை அந்த இன்ஸ்டிடியூஷனில் இருக்கிறவங்களா அப்படின்னு எல்லாமே நம்ம பார்க்கணும். இந்த பிரின்சிபால் ராஜினாமா பண்ணதுங்கிறது it is a position that he has you know relieved and came out. ஏன்னா அவர் வந்து இப்போ இந்த இடத்துல ஒரு தார்மீக பொறுப்பு எடுத்துக்க வேண்டியிருக்கும், நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்கும், அந்த மாதிரி ஆங்கிள் அவர் வெளியில் வந்திருக்கலாம். பட் அது யார் அப்படிங்கிற investigation has to still go on.
Okay, அந்த அந்த கிடைச்ச ஆதாரங்களாக இருக்கட்டும், சொல்கிற ஒருத்தரால் இதை பண்ண முடியாது அப்படின்றதாக இருக்கட்டும், அந்த ஸ்பெம்ஸோட அளவாக இருக்கட்டும், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட எத்தனை பேர் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு யூகம் ஒரு எழும் இல்லைங்க sir?
See, could be minimum two. Minimum two is my suspicion. But beyond two anything can be there. அதில் யார் என்ன அட்டம் பண்ணாங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்ததுங்கிறது வந்து இது purely theory. But end of the day it's a crime. அந்த கிரைமில் யாரெல்லாம் கல்பிரேட்டோ everybody has to be behind the bars, அதில் சந்தேகமே கிடையாது. But minimum two number of பீப்புளுங்கிறது வந்து இந்த கிரைம் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங், என்னோட அண்டர்ஸ்டாண்டிங்.
ஸோ இந்த விஷயத்தில் வேற என்ன விஷயங்கள் நீங்கள் கவனிச்சிருக்கீங்க சார்? ஒரு பக்கம் இந்த சிசிடிவியாக இருக்கட்டும், இந்த மற்ற ஆதாரங்களாக இருக்கட்டும், இதை இது தாண்டி வேற என்ன விஷயங்கள் இப்போ?
இது இது வந்து என்னோட ஆங்கிளில் வந்து நான் I I made my point very clear that this could be a planned crime நான் சொல்கிறேன் இல்லையா.
ம்
இதுவே எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த சி ஒரு பிளான்டு கிரைமில் எல்லா ஃபேக்டர்ஸையும் நீங்கள் கன்சிடரேஷனில் எடுக்கணும். அந்த லேடியோட அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய duration is more than two years. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் அவங்க அங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த லேடிக்கு அது ரொம்ப பரிச்சயமான இடம். அந்த லேடியை பற்றி மற்றவங்களுக்கு நல்லா பழகி தெரிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு வருஷம் ஒரு இடத்துல நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களோட ரொட்டீன் ஒருத்தர் அப்சர்வ் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது.
ம்
இன்னொன்று thirty six hours continuous shift எல்லாம் அவங்க பார்த்துருக்காங்க. ஸோ ஒரு ஷிஃப்ட் அந்த மாதிரி மல்டிபிள் டைம்ஸ் பார்த்துருக்காங்க. அப்போ வந்து அவங்க எங்கே வருவாங்க, எப்போ போவாங்க, இங்கே படிப்பாங்களா, இதுக்கு அடுத்து ஆல்டர்னேட்டாக எங்கே போய் படிப்பாங்கன்னு ஒரு கண்டினியூவஸ் வாட்ச் இருந்திருக்கணும். அந்த கண்டினியூவஸ் வாட்ச் பண்ண spy could be a culprit, or he could just be a spy and somebody else could be a culprit. இந்த மாதிரியான நிறைய காரணங்கள் இருக்குது. இப்போ இந்தியாவிலேயே நிறைய கேசஸில் ரிப்போர்ட்டட் கேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரேப் வந்து reported case twenty twenty two statistics படி வந்து முப்பத்தோராயிரம் நம்பர் வருஷத்தில் thirty one thousand rapes have been reported. அன்ரிப்போர்ட்டடாக நிறையா இருக்குது. கல்கட்டாலேயே வந்து கல்கட்டா போலீஸ் வந்து டூ தௌசண்ட் நைன்டீன் வெஸ்ட் பெங்காலில் வந்து thousand sixty five reported rape cases and about நாலு மைனர் ரேப் கேசஸ் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. Which means நமக்கு தெரியாத விஷயங்கள் நிறையா இருக்கும்.
இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி ஒரு அப்சர்வேட்டரி பேட்டர்னில் கண்டினியூஸாக இவங்களோட பிஹேவியரை அவங்க கண்டினியூஸாக எடுத்து பார்த்துட்டே வரும்போது என்னோட ப்ரே வந்து இதுதான், என்னோட விக்டிம் வந்து இவங்க தான் அப்படிங்கிறத அவங்க கெஸ் பண்ணிடுவாங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், யுனைடெட் ஸ்டேட்ஸில் ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட் டூ தௌசண்ட் டுவெல்ல பப்ளிஷ் ஆச்சு. Seventy three percentage of the victims are planned. இவங்க தான் விக்டிம்னு சொல்லி தீர்மானிக்கப்படுது. இந்த மாதிரி ரேப்ஸ் நடக்கும்போது ரேண்டமாக ஏதோ உனக்கு அந்த நேரத்தில் தோணுச்சு சார், அந்த நேரத்தில் நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது.
இந்த குடிபோதையில இருந்தாங்க.
ஏன்னா செவன்ட்டி த்ரீ பர்சன்ட் சப்ஸ்டன்ஸ் அப்படிங்கிறது வந்து சி சப்ஸ்டன்ஸ் யூசேஜ் அப்படிங்கிறது it can enhance அந்த இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸை ஜாஸ்திப்படுத்தலாமே தவிர த மோட்டிவேஷன் பிஹைண்ட்.
ஸோ அந்த ஒரு தாட் திடீர்னு.
இப்போ அதான் சொல்ல வரேன், குடிச்சிட்டு நான் எதேச்சியாக போனேன் சார், எனக்கு தெரியாமல் இந்த ரேப் நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறது வந்து hardly twenty three percent. But seventy three percent of this is happening purely with a plan. Motivation is clear.
So இந்த விஷயத்துலையும் அப்படி இருக்கிறது தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்கணும்.
இருக்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவர் சப்ஸ்டன்ஸ் அபியூஸில் இருந்தாரா அப்படிங்கிறத நம்ம பண்ணணும். இந்த சப்ஸ்டன்ஸ் அபியூஸ் எங்கே ஹெல்ப் பண்ணணும்னா இவர் என்ன டைப் ஆஃப் ரேபிஸ்ட் அப்படின்னு கேட்டகரைஸ் பண்ணணும்.
ம். இதுக்கு முன்னாடியே இவர் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இதுக்கு முன்னாடி இவர் இந்த மாதிரி கொஞ்சம் கொடூர சம்பவங்கள்லாம் ஈடுபட்டது, மனைவிகள் மனைவிகள் கிட்ட நடந்துக்கிட்டது, அந்த மாதிரி தகவல்களும் வெளியானது. இப்போ ரொட்டீனாவே இந்த மாதிரியான பிஹேவியர் கொண்டவர் தானா இவர் அப்படின்ற.
இல்லை சார், பேசிக்காக நீங்கள் வந்து ஒரு கிரிமினலை மேப் பண்ணும்போது செவரல் ஃபேக்டர்ஸ் are involve. அவரோட ஃபேமிலி லைஃப் எப்படி, அவர் சொசைட்டியில் பழகக்கூடியது எப்படி. நிறைய பேர் வந்து இன்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்க. சம்டைம்ஸ் வெளியில் சமுதாயத்தில் அவங்களுக்கு ஒரு பேர் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மக்களோட வாலண்டியராக வந்து பழகுவாங்க. நிறைய கிரிமினல்ஸ், நீங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய இன்டர்வியூ கொடுத்துருக்கோம் நம்ம சேனல்லையே. அந்த கிரிமினல்ஸோட பிஹேவியர் பார்த்தீங்கன்னா அந்த கிரைம் நடந்துட்டு மக்களோடய அவங்க சுற்றிட்டு இருப்பாங்க. Because இந்த ஃபேக்டர் ஆஃப் சஸ்பிஷன் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இப்போ நீங்கள் கேரக்டரைசேஷன் கேட்கும்போது ஜென்ரலி இந்த மாதிரியான ரேபிஸ்ட் எல்லாருக்குமே பல ஃபேக்டர்ஸ் வந்து இன்பார்னாக உள்ளே இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா they will be more of emotional ட்ரிவனாக இருப்பாங்க. சோஷியல் கனெக்ட் அவங்களுக்கு இருக்காது, சோஷியல் டிஃபிகல்ட்டி இருக்கும், மக்களோட பழகக்கூடியதில் ஒரு டிஃபிகல்ட்டி இருக்கும். இன்னொன்று வந்து எம்பத்தி இருக்காது. இப்போ உங்களை ஒரு ஒரு மனிதராக பார்க்காம உங்களை ஒரு பொருளாகவோ ஒரு ஜடமாவோ என்னோட தேவைக்கான ஒரு உபகரணமாகவோ நான் பார்க்கும்போது எனக்கு வந்து இந்த மாதிரியான எம்பத்திக்கான ஸ்கோப்பே கிடையாதுங்க. ஸோ அந்த மாதிரி ஃபீலிங்ஸில் இருக்கிறவங்க இருப்பாங்க. More of them will be offensive in nature. இதெல்லாம் வந்து வெரி காமன். இப்போது இந்த ரேப் அப்படிங்கக்கூடிய விஷயத்தில் it's a crime. இந்த கிரைம் அப்படிங்கிறதுல அஃபென்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா there are various category. Child abuse அப்படின்னு தனி சைல்டு அபியூசர்ஸ்னே இருக்காங்க. அவங்க வந்து நார்மல் விமன் அந்த மாதிரி விஷயங்கள்ல அஃபென்சஸில் போக மாட்டாங்க. ஃபீடோஃபிலிக்னு சொல்லுவோம். இவங்களுக்கு வந்து குழந்தைகள் தான் டார்கெட்டு. ஃபீமேல் ஹேண்டில் பண்ணுறவங்க அப்படின்னு தனியாக இருக்காங்க. ஃபீமேல் ரேபிஸ்ட்னு தனியாக, அதாவது அவங்க ஆப்வியஸாக which is crime against women. இதுலேயுமே there are இந்த ரேபிஸ்ட்டை வந்து ஃபோர் டைப்ஸாக சைக்கலாஜிக்கலாக ஃபோரன்சிக்கில் we categorise. One is a power reassurance rapist அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று பவர் அசர்ட்டிவ் ரேபிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று ஆங்கர் ரிட்டாலியேஷன் ரேபிஸ்ட்னு சொல்லுவோம். நாலாவது சேடஸ்ட்னு சொல்லுவோம். இந்த இதில் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா அந்த பவர் ரீஅஷூரன்ஸ்காரன் வந்து அந்த ஆக்டை பண்ணணும். He decides that this rape has to happen, I wanted to sec happy get my sexual pleasures. அதுக்காக அவன் பண்ணிட்டு அதை அதோட விட்டுருவான். அதில் வேற ஒன்றும் பெரிய டூல்ஸ் யூஸ் பண்ணுறதோ இல்லை ஒரு ஹார்ஷான விதத்தில் ஹேண்டில் பண்ணுறதோ அந்த மாதிரியான கேட்டகரைசேஷன் இருக்காது. இந்த பவர் அசர்ட்டிவ் அப்படிங்கிறதுல வந்து they will try to have a substance abuse. அவங்களே வந்து சப்ஸ்டன்ஸ்க்கு first they will have the substance on them, அதுக்கப்புறம் they will try to get into this kind of activity. மூணாவது இந்த ஆங்கர் ரிட்டாலியேஷன் என்னன்னா it will be more of motivational. இவங்க யாராவது ஒருத்தவங்க என்ன ஹராஸ் பண்ணிட்டாங்க, அந்த லேடி வந்து என்ன ஹராஸ் பண்ணியிருந்திருக்காங்க, இல்லை அஃபிஷியலாக என்ன கண்டிச்சிருக்காங்க, அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ஒரு வெறின்னு சொல்லுவோம்ல, பழிவாங்கல் மனப்பான்மைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள்ல பண்ணக்கூடியது ஆங்கர் ரிட்டாலியேஷன் சொல்லுவோம். இந்த சேடஸ்ட்டுங்கக்கூடிய கேரக்டர் கேட்டகரி என்னன்னா they will not just commit this crime, they will also torture, they will give pain to this, and then end of the day இந்த பெயினில் they will have a happiness. இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த இந்த பர்டிகுலர் கேஸில் நடந்ததில் it is also a kind of necrophilic approach அவன் பண்ணியிருக்கான். அதாவது the dead body is also further rape. அட்டாப்சியில் வந்த ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா rape attempt has happened, plus after the death of this person also rape attempt has happened. இதை நெக்ரோஃபிலிக்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான கேரக்டரிஸ்டிக் இருக்கக்கூடியவங்களை ஒரு சைக்கலாஜிக்கலாக அவங்கள ஒரு சைக்காட்டிக் பர்சன் டிஃபைன் பண்ண போனால் this is a அவங்க வந்து கார்ப்சஸோட செக்ஸ் வச்சுக்கிறதுல முறை ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. இது வந்து எண்ட் ஆஃப் the டே இந்த மாதிரியான கொடூரமான சம்பவங்கள் வந்து immediately has to have a justice அப்படிங்கிறது என்னோட ஒரு ரெக்வஸ்ட்.
ஸோ இந்த விஷயம் சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. விசாரணைகள் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. விசாரணையின் ஒரு பகுதியாக தெரிஞ்ச ஒரு விஷயம், இப்போ இயர்லி மார்னிங் நடந்த இந்த சம்பவத்துக்கு அப்புறமா ஏதோ ஒரு ஆஸ் யூஷுவல் லைஃப் மாதிரி அவர் டக்குன்னு போயிட்டு குளிச்சுட்டு கிளம்பிட்டு திரும்பவும் ஒர்க்குக்கு எப்படி வருவாங்களோ அந்த மாதிரியான ஆக்டிவிட்டியில ஈடுபடுறதுன்றது.
இல்லை, எனக்கு ஒரு ஒரு வெர்ஷன் வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அப்படி எனக்கு அதில் பிடிப்படலை. சரி, ரெண்டு மூணு ஆர்டிக்கல் நானும் ரெஃபர் பண்ணேன். என்ன ஆயிருக்கு அப்படின்னா அவர் அந்த அட்டம் முடிஞ்ச உடனே அவருக்கு கொடுத்த அந்த ரூம்லேயே போய் தங்கியிருக்காரு.
எஸ்.
காலையில் எந்திரிச்சு பார்த்தோன்னே இப்படி ஒன்று நடந்திருக்கேன்னு ஃபீல் பண்ணி probably would have gone to his house, change his clothes, ஷூவை மறந்துருக்கான். ஷூவில் இருக்கக்கூடிய blood stains was also a reason for his, it was also an evidence. அப்போ அதெல்லாம் போய் வீட்டில் போய் பண்ணிட்டு வந்திருக்கான். அப்படிங்கிறப்ப இப்போ நீங்கள் கேட்ட கொஸ்டின் வந்து நான் ரிலேட் பண்ணுறேன். என்னன்னா ஒருவேளை சப்ஸ்டன்ஸ் அபியூஸ் இருந்து அந்த சப்ஸ்டன்ஸ் அபியூஸ்னால அவன் ஓவர் டோஸ் ஆகி அவனுக்கு அது தெரியல, காலையில் ஐயோ இங்கேயே தங்கிட்டோமே நம்ம போய் வீட்டில் ரெடி ஆகிட்டு வரணும்னு போனானா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
ஸோ இந்த கோணத்தில் அதை பார்க்க வேண்டியிருக்கும்.
பார்க்கலாம்.
இப்போ இந்த சம்பவங்கள் இப்படி நடந்திருக்கு. இப்போ இதே போல் பார்த்தா இதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு சம்பவம் உத்தரகாண்டில் நடந்திருக்கு. ஒரு நர்ஸை நர்ஸ் வந்து வேலை ஒர்க் முடிச்சுட்டு வரும்போது ஃபாலோ பண்ணி அட்டாக் பண்ணி ரேப் பண்ணி போட்டு பண்ணியிருக்கிறாங்க லாஸ்ட் ஒரு ஜூலை தேர்ட்டியத் அன்னைக்கு. அது இப்போது வெளியில் வந்திருக்கு. அதில் குற்றவாளி குற்றத்தை ஒத்துக்கிட்டாரு அப்படின்றது. இந்த கேஸை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இப்போ அடுத்தடுத்து இந்த மாதிரி நடக்கிறது இல்லை, இந்த மாதிரி நடக்கிறது அடுத்தடுத்து வெளியில் வருது அப்படின்றது தான்.
இல்லை, இது இது மாதிரி ஆ இது மாதிரி அடுத்தடுத்துங்கிறத விட நீங்கள் state wise national crime records பியூரோவோட state wise statistics எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் இந்த மாதிரியான மாநிலங்கள்ல ஐயாயிரத்துக்கும் மேலான ரேப் கேசஸ் ரிப்போர்ட் ஆகுது ரிப்போர்ட் ஆகுது நீங்கள் அந்த இடத்த வந்து ஹைலைட் பண்ணி பார்க்கணும்.
ம்
ரிப்போர்ட் ஆகாத இன்சிடென்ட்ஸ் எவ்வளோ, சைல்டு அப்யூசஸ் எவ்வளோ, விமன் ஃபேஸ் பண்ணக்கூடிய day to day social problems எவ்வளோ, beyond a rape even if a women is stared for a longer duration அது அவங்களுக்கு எவ்வளோ அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவங்கள தொடுறது, அவங்கள வித்தியாசமான முறையில் ஹேண்டில் பண்ணுறது, ஒர்க் ரிலேட்டட் பிளேசஸில் அவங்களை ஹராஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான tortures are happening on daily basis, hourly basis, minute பேசிஸ்ங்க. Two thousand nineteen நினைக்கிறேன், என்சிஆர்பி ரிப்போர்ட்டில் என்ன சொல்லுது அப்படின்னா eighty six rapes happens in a day ஆவரேஜாக. ஃபார்ட்டி நைன் ஒரு ஹவரில் forty nine women abuse cases நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், நம்பர் ஆஃப் ஈவெண்ட்ஸை டிவைட் பண்ணி பார்க்கும்போது வர ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. அப்போ இந்த மாதிரி இன்னைக்கு இந்த கல்கட்டா விஷயம் பேர்ன் ஆகிறதுக்கான ஒரு ரீசன், இந்த டாக்டர்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு ஃப்ரெட்டர்னிட்டியே இதுக்கு எழுந்து they have voiced out. அப்போது இவங்களால பண்ண முடியக்கூடிய ஒரு செட் ஆஃப் பீப்புளால பண்ண முடியுது, இந்த நியூஸ் வெளியில வருது, இதனால ஒரு தண்டனை நடக்கணும், இது மாதிரி ரிப்பீட்டட் கேஸ் நடக்கக்கூடாதுங்கிறது நமக்கு தெரியுது. இதுக்கு முன்னாடி நடந்த நிர்பயா கேஸ் என்னாச்சு? இதே மாதிரி தான் ஒரு மக்கள் புரட்சி நடந்தது. அதுக்கப்புறம் அந்த மாதிரியான ஈவெண்ட்ஸ் நடக்கிறத குறைக்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க. இப்போ எங்களை மாதிரி ஃபீல்டில் ஃபோரன்சிக் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட ஒப்பீனியன் கேட்டிங்கன்னு சொன்னால், நம்ம இந்தியாவில் வந்து what is to be இம்ப்ரூவ்டுன்னு கேட்டால் த கரெக்டிவ் ரெஸ்பான்சஸ், அதாவது இந்த ரிஹாபிலிட்டேஷன் சொல்கிறோம் இல்லையா, இவனை கண்டுபிடிச்சிட்டிங்க, இவன் தான் விக்டிம், அவன் ஒத்துக்கிட்டான், இவன் ஒத்துக்கிறது ஒரு பெருமை கிடையாது. There that problem does not end there. இப்போ அவன் ஒத்துக்கிட்டு யாருக்கு லாபம்? அவனோட கரெக்டிவ் மெஷர். இப்போ ஃபாரின் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா ரிஹாபிலிட்டேஷனில் மேண்டேட்ரியாக அந்த ஆள் ஒர்க் பண்ணிட்டு வரணும். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ஒரு மோசமான க்ரைம் பண்ணியிருப்பான், கொடூரமான கொலை பண்ணியிருப்பான். அவன் வந்து திருப்பி ரிஹாப்ல ஒரு இருந்து அவனை வேற ஒரு இடத்துல அந்த மளிகை கடை அந்த மாதிரி எங்கேயாவது வேலை பார்த்துட்டு அவன் திருப்பி நார்மல் லைஃப் லீட் பண்ணுறதுலாம் நம்ம பார்க்குறோம். பட் இந்தியாவில் அந்த மாதிரி ஒன்று கேபிட்டல் பனிஷ்மெண்ட், இல்லைன்னா இந்த மாதிரியான கரெக்டிவ் மெஷர்ஸுக்கு நம்ம இது இதெல்லாம் இந்த தியரட்டிக்கலாக இது என்ன மாதிரி ரேபிஸ்ட்னு இவ்வளோ நேரம் நம்ம பேசினது வந்து இது இந்த சப்ஜெக்டை இன்ட்ரெஸ்டிங் ஆக்கிறதுக்காக கிடையாது. இதை தெரிஞ்சாதான் அவனோட கரெக்டிவ் மெஷர், கரெக்டிவ் ஆக்ஷனை நம்ம சரி பண்ண முடியும். சமுதாயத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல இந்த லேக் இருக்குது. இது குழந்தைகள்லேருந்தே இந்த மாதிரியான எண்ணங்கள் சிந்தனைகள் வரும்போது அதை நம்ம மாத்துறதுக்கு என்ன மெத்தட் பார்த்தா தான் ஒட்டுமொத்த சமுதாயம் மாற முடியும்.
ஸோ இதை மாற்றுறதுக்கான புள்ளிகள் எங்கேருந்து வரும்? இது இது போன்ற இது சம்பவங்கள் இனிமேல் நடக்கக்கூடாது. இப்போ இந்த விஷயத்துல கூட மருத்துவ அந்த பணியிடங்கள்ல பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி மருத்துவர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அது ஆல்ரெடி இருக்குது சார். இப்போ பாஷன் சொல்கிறோம், prevention of sexual harassment at work பிளேஸுங்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே இருக்குது, நிறைய ஆர்கனைசேஷன்ஸில் இருக்குது. அதை எப்படி நம்ம மானிட்டர் பண்ணுறோம், அந்த சிஸ்டம் இன் பிளேஸ் அப்படிங்கிறது மிஸ்ஸிங். இன்னைக்கு நீங்கள் விமனுக்கு எகென்ஸ்டான கிரைம் பண்ண பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி நம்ம சட்டத்தோட ப்ரொவிஷன்ஸில். ஆனால் இந்த இந்த ஒரு பர்டிகுலர் கேஸில் இந்த ராய் பார்த்தீங்கன்னா, he is a civic volunteer at the hospital, he is also a volunteer at police station.
ம்
அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த பவர் சென்ட்ரிக் பிளேசஸில் போய் நம்ம உட்காந்துக்கும் போது என்ன தப்பு வேணாலும் பண்ணலாம், நம்மளை யாராவது கேட்டால் நம்ம அதுலேருந்து எஸ்கேப் ஆகலாம்.
இல்லை, அது மூலமாவே மருத்துவமனையோட பல இடங்கள்ல அனுமதிக்க அனுமதி இல்லாம போறதுக்கான விஷயம் இருக்கு.
கண்டிப்பாக அவனுக்கு அந்த மேப் தெரிஞ்சிருக்கு. நான் தான் சொல்கிறேனே, அவன் அந்த பேட்டர்னை ரெகுலராக வாட்ச் பண்ணியிருக்கணும்.
ம்
வாட்ச் பண்ணி அவங்களோட டெய்லி ஆக்டிவிட்டியை குறைஞ்சபட்சம் ஒரு வாரத்துலேருந்து ரெண்டு வாரம் வரைக்கும் எப்படி இருக்குது, ஒரு சில பேர் அந்த அவங்களுக்கு தேர்ட்டி சிக்ஸ் ஹவர் ஷிஃப்ட் இருக்கிற அன்றைக்கி எங்கெல்லாம் வராங்க, எங்கே போகிறாங்க, டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் இருக்கும்போது ரொட்டீனாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, எப்போ ஊருக்கு போவாங்க வருவாங்க, இதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. The place of crime is also under the plan of a crime.
ஸோ அப்போ இந்த விஷயங்களை இப்போ பொறுத்து வந்து நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்குங்க சார். அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கிறது அப்படின்னு இதில் ஒரு கன்க்ளூஷ கன்க்ளூஷனாக இப்போது ஒரு ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும் சரி, இல்லை இந்த விஷயத்தில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்களாக விஷயங்களாக இருக்கட்டும் சரி, இது போன்ற ஏற்கனவே நடந்திருக்கிற குற்ற சம்பவங்கள் எப்படி சால்வ் பண்ணப்பட்டுச்சு அப்படிங்கிறதாகவும் சரி, கொஞ்சம் நிறைவாக என்ன பாயிண்ட் சொல்லி நீங்கள் முடிச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த மாதிரியான குற்றங்கள் குறையணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அந்த குற்றவாளி அதிகபட்ச தண்டனை கொடுக்கணும். நானும் ஒரு சிட்டிசன் ஆஃப் the கண்ட்ரியாக அதை ரெக்வஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி கிரைம்ஸ் நடக்கிறதுக்கான பிஹேவியரல் கரெக்ஷன் அப்படிங்கிறது சொசைட்டியோட நடக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒருத்தன் ரேபிஸ்ட் ஆகிறதுக்கும் சரி அவனோட அவேர்னஸோ இல்லை இக்னரன்ஸோ இல்லை அவனுக்கு சரியான விதமான அப்ரிங்கிங் இல்லை, சின்ன வயசுலேருந்து அவன் ஒரு சீரில் இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது நிறைய மனதளவில் பாதிப்புகள் வரும். நான் சொன்ன மாதிரி இந்த சோஷியல் டிஃபிகல்ட்டி நிறைய பேருக்கு இன்றைக்கி சமுதாயத்தில் சரியாக பழகி சிரித்து சந்தோஷமாக பேசி இருக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை மாறிக்கிட்டு வருது. அக்ரெஷன் அண்ட் விமன் அப்படின்னா அந்த விமனுக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்ட் என்ன அப்படிங்கிறது ஸ்கூல்ஸ், டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாருமே அந்த குழந்தைக்கு வந்து எடுத்து சொல்கிறோம். அதை இன்னும் இன்சிஸ்ட் பண்ணி சொல்லணும். அதை புரிஞ்சுக்கக்கூடிய தன்மையில் அந்த குழந்தைகள் இருக்கணும். அண்ட் இந்த மாதிரியான கிரைம்ஸுக்கு இமீடியட் பனிஷ்மெண்ட் அப்படின்னு வரும்போது அது the very purpose of punishment and penalising is to not repeat the mistake. அதை இப்போ நம்ம இந்த இந்த ஒரு கேஸை கூஃப் அப் பண்ணக்கூடிய அதில் காட்டுற இன்ட்ரெஸ்ட்டை அந்த விக்டிமுக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்குற அளவுக்குல நீங்களும் நானும் இருக்கோமா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். மீடியாவுமே இந்த இஷ்யூ பற்றி ஒரு நாலு நாள் பேசுவாங்க, அஞ்சாவது நாளைக்கு இது ஓல்டு இஷ்யூ சார். இப்போ நீங்கள் இந்த உத்தராகண்ட் இஷ்யூ சொன்னீங்க, அதுக்கு முன்னாடி பரேலியில் ஜூன் மந்தில் நடந்தது சீரியல் கில்லர் பத்து பேரை கொன்றிருக்கான். இப்போ இதுலையாவது வந்து இவங்க சின்ன பொண்ணு எல்லாம் நம்ம சொல்கிறோம், அதில் ஏஜ் அந்த அந்த சீரியல் கில்லரோட பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா between forty five to fifty five years இருக்கக்கூடிய விமனை தான் பண்ணியிருக்கான். பத்து பேர் ஒரே மாதிரியான கொலை, எல்லாமே paddy field I mean sugar cane ஃபீல்டில் போட்டு அவங்கள லெஃப்ட் சைட் not போட்டு கொன்றிருக்கான். அப்போ அவனுக்கு ஒரு ஸ்டீரியோ டைப் இருக்குது. இவன் சமுதாயத்தில் வளர்ந்துட்டே வரான். அவனை எப்படி பிடிச்சாங்கங்கிற விஷயம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அவனை வந்து அந்த அவன் ரெகுலராக போய் டீ குடிக்கிற கடையில் போய் அவன் டீ குடிச்சிட்டு அவனை பற்றி பெருமை பேசியிருக்கான். நான் இந்த மாதிரி பண்ணேன் பார்த்தியா, என்னை போலீஸ்காரனால ஒன்றும் பண்ண முடியலன்னு அந்த டீக்கார பையன் போய் சொல்லியிருக்கான். இப்போ இந்த சமுதாய ரெஸ்பான்சிபிலிட்டின்னு நான் சொல்கிறேன் இல்லையா, identifying a person, plotting him in that particular aspect is critical. அந்த டீ கடைக்காரன் சொல்லாமல் இருந்திருந்தா இவன் இன்னும் ஜாலியாக சுற்றிருப்பான். ஸோ எல்லா இடத்துலையுமே கண்டிப்பாக இது தடுக்கப்பட வேண்டிய விஷயம்.
இன்னும் பல சம்பவங்கள் நடந்திருக்கும்.
இந்த மாதிரி நியூஸ் வரும்போது நம்ம ஒரு பேரண்ட்டாக குழந்தைங்க நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைங்களுக்கு ஒன்று பேரண்ட்ஸ் இந்த நியூஸை ஃபுல்லாக பார்க்க விட்டு குழந்தைங்களை ஒப்பீனியன் சொல்ல விடுறாங்க, இல்லை பேரண்ட்ஸ் இந்த மாதிரி நியூஸ் வரும்போது குழந்தைங்களை தள்ளி வச்சிடுறாங்க. அது இல்லாமல் அந்த குழந்தைங்களுக்கு இதில் இது சரி இது தவறு, இந்த மாதிரி பண்ணக்கூடியவங்களுக்கு இப்படித்தான் தண்டனை இருக்கணும், இந்த மாதிரி பண்ணவங்க சமுதாயத்துக்கு வேண்டாம் அப்படிங்கக்கூடிய விஷயம் சொல்லிட்டோம்னா சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு பழகும். பெரிய வயசுல போய் நீங்கள் கரெக்ஷன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே,
இந்த மாதிரியான முயற்சிகள் நம்ம நிச்சயமாக எடுக்கணும்.
கண்டிப்பாக சார். இப்போது நடந்த அந்த சம்பவத்தில் நம்ம இப்போ வரைக்கும் கிடைச்ச தகவல்களில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் என்ன, தொடர்ந்து இது மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான விழிப்புணர்வு தேவை அப்படிங்கிறத பற்றின பல்வேறு தகவல்களை விரிவாக எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. வணக்கம்.